அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை ஷஃபாஅத் என்ற பரிந்துரையில் ரெண்டாவது பாகம். நபிகள் நாயகத்தின் பரிந்துரை யாருக்கு கிடைக்கும் என்பதை தெளிவாக நம்ம விளங்கிக் கொள்ளணும். நபிகள் நாயகத்தின் பரிந்துரை அல்லாவிற்கு எதையும் இணை கற்பி இணை கற்பிக்கதா இணை கற்பிக்காதவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். யார் அல்லாவுக்கு இணை வைக்கலையோ அவர்களுக்கு உரியது. மறுமை நாளில் மக்கள் அனைவரும் என் பரிந்துரைக்கு தகுதி பெறும் பாக்கியம் உடையவர் யார் என்றால், தூய்மையான எண்ணத்துடன் யார் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை, அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அந்த கலிமாவில் உறுதியாக இருந்தார்களோ அவர்கள்தான் என்று கூறினார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கக்கூடிய செய்தி புகாரில் தொண்ணூற்றி ஒன்பதாவது ஹதீஸா நீங்கள் பார்க்கலாம். மகான்களின் பரிந்துரை அல்லாவிடம் கேட்கலாமா? அதை சரியாக நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். அப்படி இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அதிகமான பேர் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். மறுமையில் அல்லாஹ் யாருக்கு அனுமதி அளிப்பான் என்பது யாருக்கும் தெரியாது. எனவே மகானோ எனக்கு மறுமையில் பரிந்துரை செய்யுங்கள் என்று இங்கே வாழும்போது கேட்கக்கூடாது. அது அல்லாவின் அதிகாரத்தில் தலையிட தலையிடுவதாக அமைந்துவிடும். மக்காவில் வாழ்ந்தவர்கள் இப்படி பரிந்துரை வேண்டிய காரணத்தினால்தான், இப்படி அல்லாவிடம் அவர்கள் கேட்டதின் காரணத்தினால்தான் இணை வைப்பவராக ஆனார்கள். அல்லாஹ்வை அன்றி அவர்களுக்கு தீமையும் நன்மையும் செய்யாதவற்றை வணங்குகிறார்கள். இது வணக்கம் என்று அல்லாஹ் சொல்கிறான். யாருக்கிட்ட கையேந்துறாங்களோ அது வணக்கம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வை அன்றி அவர்களுக்கு தீமையும் நன்மையும் செய்யாதவற்றை வணங்குகிறார்கள். அவர்கள் அல்லாஹ்விடம் எங்களுக்கு பரிந்துரை செய்வார்கள் என்றும் கூறுகிறார்கள். இப்படி வணங்குறது ஏன்னு கேட்டால், இவர்களெல்லாம் எங்களுக்காக அல்லாஹ்விடம் பரிந்துரை செய்வார்கள் என்று கூறுகிறார்களாம். வானங்களிலும் பூமியிலும் அல்லாவுக்கு தெரியாததை அவனுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறார். அப்போ அல்லாவுக்கே பாடம் நடத்தக்கூடிய அளவுக்கு இது போன்ற மக்கள் இருக்கிறார்கள், செயல்படுகிறார்கள் என்பதை விளங்கிக் கொள்ளணும். அவன் தூயவன், அவர்கள் இணை கற்பிப்பதை விட்டும் உயர்ந்தவன் என்று கூறுவார் என்று பத்தாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். யார் பரிந்துரை செய்வார் என்பது மட்டுமின்றி யாருக்காக பரிந்துரை செய்யலாம் என்பதையும் அல்லாஹு தான் தீர்மானிப்பான் என்பதால் பரிந்துரையை யாரிடமும் கேட்கக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இஸ்லாமிய சமுதாயம் செயல்பட வேண்டும். மறுமையில் வெற்றி பெற வேண்டுமா? அதில் முழுமையாக அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் நம்பி, அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்கி, அல்லாஹ் ஒருவனிடம் மட்டும்தான் கையேந்த வேண்டும் என்பதை தெல்ல தெளிவாக அறிந்து கொண்டவர்களாக முஸ்லீம்கள் மாற வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கணும்.